பசிக்குதா? ஆ, பசிக்குதா? இங்கே பார், இங்கே பார், என்ன பார், இங்கே பாரு. அங்கங்கே மேலே பார்க்குற. ஆ, பசிக்குதா? பசிக்குதா இல்லையா? தயிர் சோறு வேணுமா வேணாமா? ஆ, இங்கே பாரு. வேண்டாமா? கோவம் வந்துச்சா? ஆ, கோவம் வந்துச்சு. சரி, அப்போ பட்டினியாக கிட இன்னைக்கு போ. இப்போ திரும்பி பார்த்தா தயிர் சாதம், இல்லைன்னா இல்லை. திரும்பி பாரு. பார்க்குறே இல்லையாப்பா? நீ என்ன பார்த்து பேசு. திரும்பி பாரு என்னங்க. இங்கே பாரு. என்ன என்ன பார்க்குறியா? இங்கே பாரு. பார்க்க மாட்டியா? சரி, அப்போ உனக்கு தயிர் சாதம் இல்லை, போ. ஆ, கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன். தயிர் சாதம் வேணுமா? கொடுக்கட்டா? ஆ, என்னது? சரி சரி சரி, போ. தயிர் சாதம் கொடுக்குறேன்.